மத்திய அரசு வெளியிட்டுள்ள தொழிலாளர்கள் நான்கு சட்டத்தொகுப்புகளை திரும்பப் கோரி சிஐடியு ஏஐடியுசி ஐஎன்டியுசி என பல துறைமுக தொழிலாளர் சங்கத்தினர் கருப்பு பேட்ச் அணிந்து சென்னை பாரிமுனை துறைமுக அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டது பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய துறைமுக சங்கத்தின் சிஐடியு மாநில துணைத் தலைவர் நரேந்திரன் கடந்த இருபத்தோராம் தேதியன்று நான்கு தொகுப்பு மத்திய அரசு வெளியிட்டுள்ளது இந்திய தொழிலாளர்கள் வர்க்கத்திற்கு கருப்பு தினம் ஏற்கனவே நாற்பத்தி நான்கு தொழிலாளர்கள் நல சட்டம் இருந்தது இதில் பதினைந்து தொழிலாளர்கள் சட்டம் காலாவதியாகிவிட்டது தெரிவிக்கப்பட்டதாகவும் இருபத்தொன்பது ஒன்பது தொழிலாளர் சட்டத்தை சுருக்கி நான்கு சட்ட தொகுப்பு நடைமுறைப்படுத்தினால் தொழிற்சங்கம் நடத்துவதில் மிக சிக்கல் ஏற்படும் துறைமுகத்தில் ஏழு அங்கீகாரம் பெற்ற சங்கங்கள் உள்ளது தற்போது இந்த சட்டத்தால் ஐம்பத்தோரு சதவீதம் உறுப்பினர்கள் இருந்தால் மட்டுமே சங்கத்திற்கு அங்கீகாரம் கிடைக்கும் இப்படி இருக்கும் பட்சத்தில் சங்கங்கள் இழுத்து மூட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது இத்தகைய சட்டம் மத்திய அரசு திரும்பப் பெறாவிட்டால் நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என கூறினார் அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம் அறிவிக்கலாமா அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம் என் பேர் நரேந்திரன் நான் துறைமுக சிஐடி சங்கத்தினுடைய துணைத் தலைவர் எனக்கு பக்கத்திலே தோழர் சரவணன் இருக்கிறார் அவர் ஏஐடியூசி சங்கத்தினுடைய பொது செயலாளர் இந்த பக்கம் தோழர் என் வி ராஜேந்திரன் இருக்கிறார் டிரான்ஸ்போர்ட் அண்ட் டாக் ஒர்க்கர்ஸ் யூனியனுடைய ஒர்க்கிங் பிரசிடென்ட் ஏ கிருஷ்ணமூர்த்தி என்பவர் இருக்கிறார் அவர் பொதுச் செயலாளர் சிஐடியு ஐஎன்டி தலைவர் தொடர் பலராமன் இங்கே என் பக்கத்தில் இருக்கிறார் இன்னும் பல்வேறு சங்க தலைவர்கள் எங்களோடு எச் சங்க தலைவர் தொடர் மோகன் மற்றும் அவர்கள் சங்க தலைவர்கள் இருக்கிறார்கள் சரவணன் சொல்லிட்டேன் சரவண் தலைவர்கள் அதாவது நாடு முழுவதும் இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி பத்து மத்திய தொழிற்சங்கங்களுடைய அறைகூவலுக்கு இணங்க ஒரு கருப்பு தினம் கருப்பு பேஜ் அணிந்து நாடு முழுவதும் கருப்பு தினத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம் எங்களோடு நாங்கள் நகரத்தில் இருக்கிறோம் ஆனால் பல்வேறு மாவட்டங்களிலே எங்களோடு கிசான் சபா என்று சொல்லுகிற ஒருங்கிணைந்த விவசாய சங்க தோழர்களும் எங்களோடு தோளோடு தோல் நிற்கிறார்கள் ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்றால் நான்கு தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை இருபத்தி ஒன்னாம் தேதி மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது அது வெளியிட்ட தினத்திலிருந்து இன்று வரை ஏராளமான பொய்களை பொய்களை அதற்கு இருக்கிற பலத்தை வைத்து பத்திரிகைகளிலே மீடியாக்களிலே சொல்லிக் கொண்டிருக்கிறது ஆனால் தொழிற்சங்கம் சார்பாக அதிலே இருக்கிற பல்வேறு ஆபத்துக்கள் என்ன என்று சொல்லுவதற்காக மக்களிடம் தெளிவுபடுத்துவதற்காக இப்படியான ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் நடத்துகிறோம் இது இந்திய தொழிலாளர் வர்க்கத்தினுடைய ஒரு கருப்பு தினம் பிளாக் ஒன்னாம் தேதி ஏன் கேட்டீங்கன்னா ஏற்கனவே நாற்பத்தி நாலு தொழிலாளர் நல சட்டங்கள் இருந்தது அதுல ஒரு பதினைந்து தொழிலாளர் சட்டங்கள் ரொம்பவும் காலாவதி ஆகிடுச்சு சொல்லி எடுத்து போட்டாங்க மிச்சம் இருக்க இருபத்தொன்பது சட்டத்துல அந்த இருபத்தொன்பதையும் இப்ப சாண்ட்விச் மாதிரி சுருக்கி ஒரு நாலு தொழிலாளர் கோட் அப்படின்னு சொல்றாங்க இதுல இந்த கோட் அமலானால் தொழிற்சங்கங்கள் நடத்துவது என்பதே மிகப்பெரிய சவாலாகி விடும் உதாரணமாக இங்க தோழர்கள் கோஷம் போட்டாங்க என்னன்னா தொழிற்சங்க அங்கீகாரம் இப்ப என்னன்னா துறைமுகத்திலே எங்களுக்கு ஏழு அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் இருக்கிறது எங்களுடைய வாக்கு எண்ணிக்கை என்னவாக இருந்தாலும் ஆனா இந்த புதிய தொழிலாளர் சட்டம் அமலானா ஐம்பத்தோரு சதவீத மெம்பர் இருந்தாதான் ரெகக்னிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறான் அப்படின்னா தொழிலாளர்கள் எல்லாம் எந்த தொழிற்சங்கத்திலும் இருக்க முடியாது யூனியன் நாங்கள் மூடிட்டு போயிடணும் ரெண்டாவது என்ன சொல்றா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறவர் சூப்பர்வைசர் கேடர் அவருக்கு வந்து தொழிற்சங்கத்தில் சேருவதற்கு உரிமை இல்லை அவர் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் கிளம்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க இன்னொரு விஷயம் என்னன்னா இப்போ நூறு பேர் இருந்தா ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் போடுவோம் நூறு பேர் இருந்தா தொழிற்சங்கம் தொடங்கலாம் உதாரணமா காமராஜர் போர்ட் எங்களுக்கு பக்கத்துல இருக்கு இங்க இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்துல அந்த ஐம்பது பேர் தான் தொழிலாளி ஐம்பது பேர் அதிகாரி ஆகவே அங்க தொழிற்சங்கம் இருக்குது ஆனா பெரிய அளவுல இல்ல ஆனா எதிர்காலத்தில் என்னன்னா இனிமேல் முன்னூறு பேர் வரைக்கும் இருந்தாதான் யூனியன் நடத்த முடியும் அப்படி முன்னூறு பேர் இருந்தாதான் இந்த சட்ட தொகுப்பு செல்லும் அப்படின்னு சொல்றாங்க அதே மாதிரி ஒரு சாதனையா சொல்றாங்க கிராஜுவேட்டி வந்து ஒரு வருஷம் ஆனாலே கொடுப்பாங்களாம்

மீடியா நண்பர்கள் அட்லீஸ்ட் இன்றைய துணை மூல தொழிலாளர்கள் நாடு முழுவதும் இருக்கிற கோடிக்கணக்கான உழைப்பாளர்களுக்கு வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய பிளாக் டே இதை சும்மா விட போறதில்லை முதல் கட்டமாக உடனடியாக இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்று கேட்டால் உங்களுக்கு தெரியும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே நவம்பர் ஆறாம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்பதை நாம் கொண்டு வந்து அந்த தினம் இந்த அரசியல் சட்டங்கள் எல்லாம் காலில் போட்டு மிதிப்பதை கண்டித்து இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுடைய அனைத்து பத்து மத்திய தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்க ஏராளமான சங்கங்கள் இருக்கிறது அந்த சங்கம்